ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேத்தி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவத்தை பற்றி விரிவான வீடியோ தான் பார்க்க போகிறோம். மதுரையை சேர்ந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா சிறுக சிறுக தன்னுடைய பொண்ணு கல்யாணத்துக்காக 25 பவுன் நகையை வந்து அவர் சேர்த்து வச்சுருந்தார். இப்போ வந்து பூட்டின வீடாக இருந்தாலும் சரி உடச்சி திருடுறாங்க, பூட்டாத வீடாக இருந்தாலும் சரி வந்து 4-5 பேராக வந்து கதவை உடச்சி உள்ளே வந்து திருடுறாங்க. இப்படி திருட்டு சம்பவம் நடந்திருக்குனாக்கா தான் கஷ்டப்பட்டு தன்னுடைய பொண்ணுக்கு 25 பவுன் நகை சேர்த்து வச்சுருக்கோம், அந்த நகையை திருடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தலானி உரக்குள்ளே வந்து வச்சு தன் தலையில் வந்து படுத்திருக்காரு. ஆனால் வந்து மறந்து போய் வீட்டை க்ளீன் பண்ணலான்னு அவங்க பொண்ணு சொல்லியிருக்காங்க. சரி சொல்லிட்டு வீட்டெல்லாம் அவர் க்ளீன் பண்ணியிருக்காரு. க்ளீன் பண்ணும்போது தலானி உரையும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிறைய தலானி உரையை வந்து பண்ணார். தலானி உரைக்குள்ளே வச்சுருந்தார். நான் கூட அப்படி தான் பண்ணுவேன், ஏதாவது வேணால் தலானி உரைக்குள்ளே வச்சு அதுக்கப்புறம் தான் எடுப்பேன். அந்த மாதிரி தலானி உரைக்குள்ளே வச்சு மறந்து போய் அந்த தலானி உரையும் தூக்கி ஒரு குப்பையில் வந்து போட்டார். அதுக்கப்புறம் தான் மறுநாள் ஞாபகம் வந்தது, ஐயோ தலானி உரை 25 பவுன் நகை இருந்துச்சே நம்ம போட்டோமே, இப்போ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடித்து குப்பை வந்து மொத்தமாக போட்ட இடத்துக்கு போயிருக்காரு. அங்கே குப்பையெல்லாம் வந்து எல்லாமே க்ளீன் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. உடனே வந்து பார்த்தா இந்த மாதிரி என் தலானி வரைக்குள்ளே 25 பவுன் நகை இருந்தது சொல்லி அவங்க தேடி பிடிச்சி எந்த குப்பை அப்படின்னு கண்டுபிடிச்சி குப்பையை கிளறி கடைசி அந்த துணியை வந்து எடுத்து கையில் கொடுத்துட்டாங்க. அவர் திறந்து பார்த்தபோது அவர் வச்சிருந்த 25 பவுன் நகையும் ஒரு கிராம் கூட குறைவில்லாமல் அப்படியே அந்த இதை கிட்ட அவர் ஆச்சரியப்படுறதுக்காக ரொம்ப ஆனந்த கண்ணீர் விட்டுருக்காரு. அந்த ஒரு பவுன் நகையே இன்றைக்கி 1 லட்ச ரூபாய்க்கு வருது. 25 பவுன் நாங்கள் வந்து 25 லட்சத்துக்கு போகுது. எவ்வளோ ஒரு நல்ல மனசு வந்து பார்த்திங்கன்னா, குப்பையை எடுக்கிறவங்களுக்கு எவ்வளோ பெரிய நல்ல மனசு இருந்தால் அப்படியே வந்து கொடுப்பாங்க. தாங்க வந்து உழைச்சி சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா குப்பையை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து எல்லாம் பண்ணுறாங்க. உழைச்சி சம்பாதிக்கணுக்கு அடுத்தவங்க காசு நமக்கு வேண்டாம் அப்படிங்கிற நல்ல மனசு எத்தனை பேருக்கு வந்து வரும். பெரிய பெரிய கோடீஸ்வரா உள்ளவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்கள்ட்ட வந்து பணம் நிறைய வாங்குறது, ஏமாத்துறது, இப்படி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே நம்ம வந்து பார்க்குறோம். நிறைய ஏமாத்து ஃபைனான்ஸில் போடுறோம், அந்த போடுறோம், இந்த போடுறோம், சீட்டு போடுறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா படித்தவங்க நிறைய பேர் வந்து ஏமாற்றி போடுறாங்க. ஆன்லைனில் ஏமாற்றிடுறாங்க. இல்லை நம்ம புடவை வாங்குறோம்னு சொல்லி பணம் கட்டுறோம்னு புடவையை அனுப்பாமல் ஏமாற்றிடுறாங்க. நகை நிறைய ஆன்லைனில் வந்து எக்கச்சக்கம் இப்போ ஏமாற்று வந்து வேகமாக வந்து நடக்குது. நம்ம ஆர்டர் பண்ணால் கூட வேறு வந்து ஆர்டர் வருது. இப்படி ஏமாற்றி ஏகப்பட்டதில் வந்து இருக்குது. ஆனால் அந்த நல்ல மனசு யாருக்கு இருக்குது? படித்தவங்க தானே. படித்தவங்க எப்படி வந்து நடந்துக்கிறாங்க? ஆன்லைனில் ஏகப்பட்ட ஏமாற்று. நம்ம புடவை ட்ரெஸ் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்னு நினச்சா, நான் கூட வந்து வளையல் வாங்கணும்னு சொல்லிட்டு 500 ரூவா அனுப்பியிருந்தேன். அவங்க சைஸ் அனுப்புங்க சைஸ் அனுப்புங்கன்னு சொன்னாங்க. நானும் சைஸ் அனுப்பினேன். ஒரு வாரம் ஆச்சு. அப்புறம் பதிலே இல்லை. பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் கால் பண்ணி பார்த்தாலும் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு என்னை பிளாக் பண்ணிட்டாங்கன்ட்டு. இந்த மாதிரி படித்தவங்க வந்து தங்க அடுத்தவங்கள்ட்டேருந்து பணத்தை வந்து எப்படி எப்படி கேவலமாக வந்து ஏமாற்றி ஏமாற்றி பிடுங்குறாங்க. ஒரு ஆளுக்கு 500 ரூவானா 100 பேருக்கு என்னாச்சு? எப்படி ஏமாற்றி பண்ணுறாங்க. ஆனால் தங்களுக்கு கிடச்ச நகையை கொண்டு திருப்பி கொடுக்குறாங்க பாருங்கள். அந்த நல்ல மனசு எத்தனை பேருக்கு வரும் சொல்லுங்கள். அங்கே கையில் கிடச்சிருக்கு. அவங்க நினச்சா அந்த குப்பையில் தேட முடியாது, இல்லை போயிடுச்சுன்னு சொல்லலாம். ஆனால் எவ்வளோ நல்ல மனசு இருந்தால் அதை அப்படியே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நல்ல மனசு யாருக்கு வரும்? அவங்க வந்து குப்பையை எடுக்கிறவங்க நல்ல மனசு வந்து யாருக்குமே வராது. அது வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் கடவுள்னு சொல்லலாம். கடவுளுக்கு சமமானவங்க இவங்க. அடுத்தவங்க பணத்து மேலே கொஞ்சம் கூட ஆசையே இல்லாமல் அடுத்தவங்க நகை மேலே அப்படியே கொடுத்துட்டாங்கப்பா. இவங்கெல்லாம் வந்து உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்துக்கு சமமானவங்க அப்படின்னு சொல்லலாம். கடவுளுக்கு சமமாக வந்து எவ்வளோ பெரிய நல்ல மனசு.
அப்பா வந்து ஆனந்த கண்ணீர் விட்டுருக்காரு. இந்த நகை எனக்கு திரும்ப கிடைக்கணும்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் 25 பவுன் கிடச்சேன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமாக. என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து கஷ்டப்பட்டு தன்னுடைய பொண்ணுக்காக சேமித்து வச்சுருக்காரு. அந்த நகை வந்து அவருக்கு கிடச்சிருச்சு பார்த்திங்களா. என்றைக்குமே உழைச்ச காசு வேஸ்ட்டாக போகவே போகாது. எப்படியே இருந்தாலும் ஏதாவது ஒரு சுற்றி வந்துடும். அநியாயமாக சொத்து சேர்த்து வச்சா அப்படின்னா அது கண்டிப்பாக எப்படியாவது வந்து போயிடும். வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நன்றி.